வணக்கம் நண்பர்களே, இந்த கதையின் மூலம் உங்களுடன் இணைவது நான் சொப்னா. சூர்யா ப்ளீஸ் எங்க போறோம்னு சொல்லிடுங்களேன் என்று கமலி கெஞ்சுவது போல கேட்கவும், இங்க பக்கத்துல இருக்க பார்க்குக்கு தான் போறோம் என்றான். உடனே கமலி, சூர்யா அன்னைக்கு நம்ம போனோமே அந்த பார்க்கா என்று கேட்க, ஆமாண்டி அதே பார்க்கு தான். ஆனா இப்ப எதுக்கு போறோம் நம்ம? அதுவும் இல்லாம இந்த டைம்ல பூட்டி இருக்குமே சூர்யா. அதெல்லாம் உனக்கு என்ன பிரச்சனை, நீ வா நான் உன்னை கூட்டிட்டு போறேன் என்று அவன் அழைத்து செல்ல நேராக கார் பார்க்கின் முன்னால் சென்று நின்றது. அவள் கூறியது போலவே அந்த பார்க் பூட்டி இருந்தது. அதை பார்த்த கமலி, பாருங்க சூர்யா, நான் தான் அப்பவே சொன்னேன்ல பூட்டி இருக்கும்னு, இப்ப இங்க வந்து நம்ம ஏமாந்து போயிட்டோம் என்றதும், இருடி எதுக்கு நீ இவ்ளோ அவசரப்படுற என்று அவன் காரில் இருந்து கீழே இறங்க ஒருவர் வேகமாக ஓடி வந்து கதவை திறந்து விட்டார். மற்றவர்களுக்கு ஒரே அதிர்ச்சி. என்ன சூர்யாவை பார்த்த உடனே அவர் வந்து கேட்டு திறந்து விட்டாரு என்றதும் உடனே ரேகா, நமக்கு பார்க் ஓபன் ஆகணும், யார் வந்து திறந்து விட்டா நமக்கு என்ன, வாடி கமலி நம்ம உள்ள போலாம் என்று உள்ளே செல்ல ஒரு இடத்திலிருந்து வெறும் மலர்களாலேயே அந்த வழியெங்கும் தூவப்பட்டு தயார் செய்திருந்தது. உள்ளே சென்றதும் சூப்பராக போட்டோ எடுப்பதற்கென்று நிறைய இடங்கள் ரெடி செய்யப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் அங்கு நிறைய குழந்தைகளும் இவர்களுக்காக காத்து கொண்டிருந்தனர். கமலியை பார்த்தவுடன் welcome aunty என்று அனைவரும் கோரசாக கத்தினர். அவள் கையில் பூச்செண்டுகளையும் கொண்டு வந்து கொடுத்தனர். அப்பொழுது கமலிக்கு கண்களிலிருந்து லேசாக கண்ணீர் திரள ஆரம்பித்தது. பின்பு அப்படியே ஓடிச் சென்று சூர்யாவை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். Thank you Surya, thank you so much. இத நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று கண் கலங்கினாள். அதை பார்த்தவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. உடனே நவீனும் ஆகாஷும், அண்ணா இதெல்லாம் எப்பதான் நீங்க ரெடி பண்ணீங்க? இதெல்லாம் நான் முன்னாடியே சொல்லி அரேஞ்ச் பண்ணிட்டேன்டா. இன்னைக்கு காலையில இங்க நமக்கு போட்டோ ஷூட் இருக்கு, அதனாலதான் மண்டபத்துல இருந்து நேரா இங்க வந்துட்டோம் என்றதும் ஆகாஷ், சூப்பர் சூர்யா, இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. லொகேஷன் எல்லாம் செம்மையா இருக்கு, தாறுமாறா ரெடி பண்ணியிருக்கீங்க. ஆமா, இங்க எப்படி உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க இதெல்லாம் பண்றதுக்கு என்று கேட்டான். உடனே சூர்யா, ஆகாஷ் இது பிரைவேட் பார்க், நம்ம கொஞ்சம் காசு செலவு பண்ணணும்னா நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் என்று சூர்யா கூறியதும், ஆமால்ல இதை நான் யோசிக்கவே இல்லையே என்றதும் உடனே காவியா, அண்ணா சான்ஸே இல்ல, சூப்பரா இருக்கு, இங்க போட்டோஸ் எடுத்தா செம்மையா இருக்கும் என்று கூறி பின்பு போட்டோ எடுக்க ஆரம்பித்தனர்.
கமலி சூர்யாவின் தோள்களில் கை போட்டுக் கொண்டு நிற்கவும் சூர்யா கமலியை அணைத்து பிடித்தபடி பிறகு அவள் வயிற்றில் முத்தம் கொடுப்பது போலவும் இன்னும் ஏராளமான புகைப்படங்கள் எடுத்து தள்ளப்பட்டது. அதே போன்று நவீனும் ரேகாவும் காவ்யாவும் ஆகாஷும் நிறைய புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டனர். ஆகாஷ் காவ்யாவின் வயிற்றில் உள்ள குழந்தையை தாங்குவது போலவும் நவீன் ரேகாவை தூக்கி கொண்டு நிற்பது போலவும் நிறைய புகைப்படங்களை எடுத்துக்கொண்டனர். பிறகு ஒரு வழியாக போட்டோ ஷூட் முடியவும் கமலி மிகவும் சோர்ந்து விட்டாள். அவள் முகத்தை பார்த்த உடனேவே சூர்யாவிற்கு தெரிந்துவிட்டது. ஓகே சார், போட்டோஸ் எடுத்ததெல்லாம் போதும், நாங்க இப்போ உடனே வீட்டுக்கு கிளம்புறோம். நீங்க இதெல்லாம் சீக்கிரமா பிரிண்ட் போட்டு எனக்கு வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி இதோட சாஃப்ட் காப்பி எல்லாம் என்னோட மெயிலுக்கு சென்ட் பண்ணிடுங்க என்றதும் ஓகே சூர்யா சார், கண்டிப்பா என்று கூற பின்பு அனைவரையும் அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். வீட்டிற்கு வந்ததும் கமலிக்கு அனைவரும் சேர்ந்து ஆரத்தி எடுத்து அவளை உள்ளே அழைத்து சென்றனர். எங்கப்பா போனீங்க இவ்வளோ நேரமா என்றதும் உடனே காவ்யா, அம்மா அண்ணன் பார்க்ல போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு தெரியுமா? நாங்க எல்லாரும் போய் விதவிதமா போட்டோ எடுத்திருக்கோம். எல்லா போட்டோவும் வரும். வந்த உடனே நீங்க எல்லாம் பார்த்து மூக்கு மேல விரல வைக்க போறீங்க என்றதும் அப்படியா என்று அனைவரும் வாயை பிளக்க, ஆமாத்த, இன்னைக்கு சூர்யா செம்மையா ஏற்பாடு பண்ணியிருந்தாரு என்று ரேகா கூறினாள். பிறகு அனைவரும் சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று அவர்கள் அறைக்கு சென்று விட்டனர். பிறகு கமலியின் அலங்காரங்களை அகற்றுவதற்காக சூர்யா அவளுக்கு உதவி செய்தான். ஒரு வழியாக அனைத்து மேக்கப்களையும் கலைத்தவள் சாதாரணமாக ஒரு புடவையை எடுத்து கட்டி கொண்டு வந்து மெத்தையில் ஹாப்பாடா என்று அமர்ந்தாள். என்ன கமலி, ரொம்ப டயர்டா இருக்கா என்று சூர்யா கேட்டதும், ஆமா சூர்யா, கால் தான் கொஞ்சம் பயங்கரமா வலிக்குது என்று கூறினாள். சரி, காலை மேல எடுத்து வை, நான் கொஞ்சம் புடிச்சு விடுறேன். ஐயோ சூர்யா, என்ன பண்றீங்க நீங்க? விடுங்க, நீங்க போய் என் காலெல்லாம் புடிச்சுக்கிட்டு. என்ன கமலி, உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா? பாரு காலெல்லாம் எப்படி வீங்கி இருக்கு. இப்படியே இருந்தினா கால் ரொம்ப பயங்கரமா தான் வலிக்கும் என்று கூறியவன் அவள் கால்களை சிறிது நேரம் பிடித்து விட்டான். அது அவளுக்கு மிகவும் இதமாக இருந்தது. பின்பு பாத்ரூம் சென்றவன் வெதுவெதுப்பான தண்ணீரை பிடித்து கொண்டு வந்து அவள் கால்களை அதில் வைத்துவிட்டு அமர்ந்தான். என்ன கமலி, உனக்கு இப்ப கொஞ்சம் ரிலீஃபா இருக்கா? ஆமா சூர்யா, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு என்று கூறினாள். சரி சரி, எனக்கு தெரியும் உனக்கு பெட்டரா இருக்கும்னு, அதனாலதான் நான் இதை செஞ்சேன் என்றதும், இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது சூர்யா?
நான் நிறைய கூகுள்ல சர்ச் பண்ணேன்டி, இந்த மாதிரி சமயத்துல உங்களுக்கு வர்ற பெயின்கெல்லாம் என்ன பண்ணலாம்னு. அப்படி கண்டுபிடிச்சதுல ஒண்ணுதான் இது என்றதும், என் மேல நீங்க ரொம்ப பிரியம் வச்சிருக்கீங்க சூர்யா, எனக்காக ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்க பார்த்து பார்த்து செய்றீங்க என்றதும், ஆமாண்டி, நான் உன் மேல என் உயிரையே வச்சிருக்கேன், என் உயிரே நீதான், அப்படி இருக்கும் பொழுது உன்னை கஷ்டப்பட நான் விடவே மாட்டேன் என்று கூறினான். பின்பு இருவரும் அப்படியே சிறிது நேரம் கண்ணயர்ந்து விட்டனர். மீண்டும் மாலை நேரமானதும் இறங்கி கீழே வர அப்பொழுது பாரதி பிரபாவதியிடம், சமந்தி, கமலிக்கு வளகாப்பு முடிஞ்சிடுச்சு, இதுக்கு மேலேயாவது நாங்க எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா? என்ன டெலிவரிய நாங்க தானே பார்த்து அனுப்பணும் என்றதும், ஐயோ சமந்தி, அப்படியெல்லாம் கணக்கு கிடையாது, நீங்க தான் பார்க்கணும் நான் தான் பார்க்கணும்னு. கமலி இவ்வளோ நாள் இங்க தானே இருந்தா, அப்படியே இருந்துட்டு போட்டுமே என்று கூறினார். ஆனால் பிரபாவதியும் கண்ணனும், இல்ல இல்ல, எங்க பொண்ணுக்கு மொத பிரசவம் இது, நாங்க தான் கூட்டிட்டு போய் வச்சு பார்க்கணும், அப்படி இருக்கும் பொழுது நீங்க தயவு செஞ்சு அனுப்பி வைங்க சம்மந்தியம்மா என்று கேட்க என்ன சொல்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்தார் பிரபாவதி. அப்பொழுது கீழே வந்த சூர்யா, அத்த, ஏன் அத்த கமலியை இங்கிருந்து கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க? கமலி இங்கேயே இருக்கட்டுமே என்றதும், இல்ல மாப்ள, அதுதான் முறை, வளகாப்பு முடிஞ்ச உடனே அங்கிருந்தே நேரா நாங்க எங்க வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போயிருக்கணும், ஆனா இங்க வந்தாச்சு. சரி, அட்லீஸ்ட் இனிமேலாவது எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும் இல்ல என்றதும், அப்படியெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிஸும் இல்லத்த, கமலி இங்கேயே இருக்கட்டும் என்றான். பிறகு ஆகாஷ், சூர்யா நல்லா யோசிச்சுக்கோங்க, அப்புறம் உங்க தங்கச்சிய நானும் அனுப்ப மாட்டேன் என்றதும் சூர்யாவும் பிரபாவதியும் ஒரு நிமிடம் பதறிவிட்டனர். உடனே பிரபாவதி, மாப்ள என்ன சொல்றீங்க? அது எப்படி நீங்க காவியாவும் அனுப்பாம இருப்பீங்க? என்னத்த எங்க கமலியை அனுப்ப மாட்டேன்னு நீங்க சொல்லும்போது நான் காவியாவை அனுப்ப மாட்டேன்னு சொல்றதுல ஒன்னும் தப்பே இல்லையே என்று சிரித்து கொண்டே கேட்டான். பிறகு பிரபாவதி வேறு வழி இல்லாமல், சரிப்பா சூர்யா, கமலி அவங்க கூட்டிட்டு போகட்டும், ஒரு வாரமோ இல்ல 10 நாளோ அங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் வரட்டும், நாம போய் நல்ல நாளா பார்த்து கூட்டிட்டு வந்துடலாம் என்றதும், இல்ல சம்மந்தி, டெலிவரி முடிச்சுதான் நாங்க அனுப்புவோம், அதுக்கு முன்னாடி கமலிய நாங்க அனுப்பவே மாட்டோம் என்றார்கள். என்ன சம்மந்தி இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறீங்க என்று பெரியவர்கள் இருவரும் மாத்தி மாத்தி பேசிக் கொண்டிருக்க சூர்யாவும் கமலியும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு மிகவும் வருத்தத்திலேயே இருந்தனர். கமலிக்கு தன்னுடைய தாய் தந்தையுடன் தங்கள் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று ஒரு புறம் ஆசை இருந்தாலும் மறுபுறம் சூர்யாவை பிரிந்து செல்ல அவளது மனம் தடுத்தது. என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் குழப்பத்திலேயே நிற்க சூர்யாவோ கமலி மிகவும் அமைதியாக இருப்பதை பார்த்து அவளுக்கு அவர்கள் கூட செல்ல வேண்டும் என்று தோன்றுவதாக நினைத்து கொண்டவன் திடீரென்று அந்த பேச்சை நிறுத்த கூறிவிட்டு, சரிங்கத்த, நீங்க கமலியை கூட்டிட்டு போங்க என்றான். உடனே கமலி ஷாக் ஆகிவிட்டாள். டக்கென்று அவனை நிமிர்ந்து பார்க்க அவன் வேறு எங்கோ பார்த்து கொண்டே பேசினான். என்னாச்சி, ஏன் சூர்யா என்னை பார்க்கவே மாற்றாரு? ஒருவேளை நான் அமைதியா இருந்ததுனால என் மேல கோவமா இருக்காரா என்று அவள் நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே டக்கென்று கிளம்பி வெளியில் சென்று விட்டான். அவன் மிகவும் வருத்தத்தில் தான் செல்கிறான் என்று அனைவருக்குமே புரிந்துவிட்டது. சரி கமலி, அப்படின்னா நம்ம நாளைக்கு காலையில கிளம்பலாம். உன்னோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கமா என்று பாரதி கூறியதும் எதுவுமே பேசாமல் நேராக தன்னுடைய அறைக்கு சென்று விட்டாள். பின்பு அவளுடைய அறைக்கு வந்த ரேகா, என்ன கமலி, ஏன் நீ ஒரு மாதிரியா இருக்க? சூர்யாவை விட்டுட்டு பிரிஞ்சு போக கஷ்டமா இருக்குன்னா நீ அதை ஓப்பனா சொல்லிட வேண்டியது தானே, ஏன் நீ எதுவுமே சொல்ல மாட்ற என்றதும், ஆமா ரேகா, ஆனா பாரு, சூர்யா கொஞ்சம் கூட என் மனசுல இருக்கிறத புரிஞ்சுக்காம என்ன அவங்க கூட போன்னு சொல்லிட்டாரு. அதை நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அடியே லூசு, நீ அந்த நேரத்துல எதுவும் பதில் சொல்லாம ரொம்ப குழம்பி போய் அமைதியா நின்னுட்டு இருந்தியா? இதுக்கு மேலையும் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டாம்னு சொல்லிட்டு தான் சூர்யா அவர் மனச கல்லாக்கிட்டு இந்த முடிவை எடுத்துட்டு போயிட்டாரு என்று கூற, அதெல்லாம் புரியுது, ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும்ல. சரி, எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரத்துல ரூமுக்கு தானே வரப்போறாரு, ரெண்டு பேருமா பேசி ஒரு முடிவு எடுங்க என்று கூறிவிட்டு ரேகா எழுந்து தன்னுடைய அறைக்கு சென்று விட்டாள். பிறகு நீண்ட நேரமாக சூர்யா அறைக்குள் வரவே இல்லை. பால்கனியில் சென்று வெளியே எட்டி பார்க்க அவனுடைய காரும் அங்கு இல்லை. எங்க போனார் இவரு என்று யோசித்தவள் உடனே தன்னுடைய மொபைலை எடுத்து அவனுக்கு போன் செய்தாள். அந்த போனை அவன் அட்டன் செய்யவே இல்லை. அதே நேரம் சூர்யா காரை கடற்கரை ஓரத்தில் நிறுத்திவிட்டு அப்படியே சாய்ந்து படுத்துக்கொண்டு வருந்திக் கொண்டிருந்தான். கமலியின் பிரிவை தாங்க முடியாமல் அவளுடைய நம்பரை பார்த்ததும் எடுக்க வேண்டும் என்று தோன்றினாலும் ஆனால் அவனால் போனை எடுக்க முடியவில்லை. திரும்ப திரும்ப போன் வந்து கொண்டே இருந்ததால் வேறு வழி இல்லாமல் காரை ஸ்டார்ட் செய்து மீண்டும் வீட்டிற்கே சென்றான். அப்பொழுது பிரபாவதி, சூர்யா எங்கப்பா போன? நீ வராததுனால கமலி இன்னும் சாப்பிடக்கூட இல்லை, அவ எப்ப மருந்து சாப்பிடுவது என்றதும் பதறியவன், ஐயோ அம்மா, அதை நான் யோசிக்கவே இல்லையே என்று வேக வேகமாக சாப்பாட்டை தட்டில் போட்டு எடுத்துக்கொண்டு மாடிக்கு ஓடினான். அதே நேரம் கமலி மிகவும் சோகமாக மெத்தையில் அமர்ந்து கொண்டிருந்தாள். சூர்யா கதவை திறந்து உள்ளே வந்து கமலி என்று அழைத்ததும் வேகமாக ஓடிச் சென்று அவனை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு கதறி அழுதாள். சூர்யா, எங்க போனீங்க நீங்க? உங்களுக்கு எத்தனை டைம் போன் பண்ண தெரியுமா? நீங்க ஏன் போனை எடுக்கல? ஏன் சூர்யா இப்படி எல்லாம் என்ன கஷ்டப்படுத்துறீங்க என்றதும், இல்ல கமலி, உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நான் எதுவுமே பண்ணல. அப்புறம் ஏன் நீங்க என்னோட போன் எடுக்கல? அதுவும் இல்லாம அம்மா கூட்ட போது கூட நீங்க எதுவுமே சொல்லாம சரி ஓகே நீங்க கமலிய கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டீங்க. என் மனசுல என்ன இருக்குதுன்னு கூட நீங்க கேட்கவே இல்லை என்று கூறியதும், ஆமா கமலி, அந்த நேரம் நீ ரொம்ப அமைதியா இருந்த. சரி உன்னை கஷ்டப்படுத்த வேண்டாம்னு தான் நான் அப்படி ஒரு முடிவை எடுத்தேன் என்று அவன் கூறவும், ஆமா சூர்யா, அது என்னவோ உண்மைதான். எனக்கு வீட்டுக்கு போகணும்னு ஆசையாவும் இருக்கு. ஆனா உங்களை விட்டுட்டு போகவும் மனசு இல்ல. அதான் என்ன செய்யறதுன்னு தெரியாம நான் தவிச்சு போயிருந்தேன். அந்த நேரம் பார்த்து நீங்க இப்படி சொன்னதும் ஒருவேளை நாங்க போறத நினைச்சு உங்களுக்கு பெருசா வருத்தம் இல்லையோன்னு நினைச்சிட்டேன் தெரியுமா என்று கூறினாள். அடியே மக்கு பொண்டாட்டி, நீ என் கூட இல்லனா இந்த உலகமே நின்னுடும்டி. அப்படி இருக்கும் பொழுது நீ போறத நினைச்சு நான் வருத்தப்படாம இருப்பனா? போங்க சூர்யா, நான் அங்க போகவே இல்லை, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் என்றதும், அதெல்லாம் வேண்டாம், அத்தை ரொம்ப ஆசைப்படுறாங்கல்ல, அதனால நீ அங்க போ, நான் அப்பப்ப வந்து பாத்துட்டு போறேன் சரியா என்றான். கண்டிப்பா வருவீங்களா? என்னடி இது கேள்வி, உன்னை வந்து பார்க்காம நான் வேற யார பார்க்க போறேன் சொல்லு என்று கூறிவிட்டு, சரி சரி வா சாப்பிடு என்றதும், எனக்கு செம்மையா பசிக்குது சூர்யா, பாருங்க உங்க குழந்தைக்கு கூட பயங்கர பசி, வயித்துக்குள்ளேயே முண்டிக்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க இல்லாம எனக்கு சாப்பிடவே பிடிக்கல என்றாள். என்ன கமலி நீ இவ்ளோ பசியில குழந்தையும் பட்னி போட்டு வச்சிருக்க, இதெல்லாம் என்ன நியாயம் என்று அவன் கேட்டதும், ஆமா நீங்க பாட்டு இப்படி சொல்லாம கொள்ளாம போனா நான் என்ன பண்ண முடியும்? நான் உன்னை பிரிஞ்சு தானே இருக்க போறேன். அப்ப மட்டும் நீ கரெக்டா டைமுக்கு சாப்பிடுவியா இல்ல இப்படிதான் காத்துட்டு இருப்பியா என்றதும், அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் என்று கூற உடனே அவளை அழைத்து அமர வைத்து சாப்பாடை ஊட்டிவிட்டான். பிறகு அவனும் சென்று கீழே சாப்பிட்டு விட்டு வந்து மீண்டும் உறங்கிவிட்டனர். அதே நேரம் காவியா தன் அறையில் ஆகாஷிடம், ஆகாஷ், நீங்க இன்னைக்கு எங்க அண்ணனை பிளாக்மெயில் பண்ணீங்க தானே என்று கேட்டாள். என்னடி சொல்ற, நான் எப்போ உங்க அண்ணனை பிளாக்மெயில் பண்ணேன்? ஆமா, அண்ணிய வீட்டுக்கு அனுப்பலனா என்ன டெலிவரிக்கு அனுப்ப மாட்டேன்னு நீங்க என் அண்ணன் கிட்ட சொன்னீங்கல்ல, அதுல எங்க மனசு அண்ணனோட மனசே உடஞ்சிடுச்சு தெரியுமா? அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட அவர் பேசவே இல்லை என்றதும், நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டி. அது எப்படி நீங்க அப்படி சொல்லலாம், எனக்கு எவ்வளவு கஷ்டமா போச்சு தெரியுமா என்றதும், அச்சோச்சோ நீ என் செல்ல பொண்டாட்டி இல்ல, அதை நினைச்செல்லாம் நீ வருத்தப்படாத சரியா என்றதும், இருக்கட்டும் இருக்கட்டும், இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு மொத்தமா உங்களை நான் பழி வாங்காம விட மாட்டேன் என்றாள். அடியே, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், அதுக்காக என்னை இப்படியெல்லாம் பழி வாங்காத, நான் ரொம்ப பாவம் இல்ல என்று கெஞ்சி கொண்டிருந்தான். அப்பொழுது ரேகா தன்னுடைய அறையில் நவீனின் மார்பில் சாய்ந்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அப்பொழுது, மாமா, இன்னைக்கு கமலி சூர்யாவை பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிருச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிய முடியாம எவ்வளவு சங்கடப்படுறாங்க இல்ல என்றதும், ஆமா ரேகா, நான் ஆரம்பத்திலேயே அத்தை மாமா கிட்ட சொல்லிடுவேன், ரேகாவை நான் எங்கேயுமே அனுப்ப மாட்டேன்னு. அத நீங்க என்ன சொல்றது, உங்களுக்கு முன்னாடியே அத்தை அதை சொல்லிட்டாங்களே என்று அவள் கூற, ஆமா, டெலிவரி முடிஞ்சாலும் உன்னை எங்கேயுமே நான் அனுப்ப மாட்டேன், நீ என் கூடவே தான் இருக்கணும். அது எப்படி, எனக்கு எங்க அம்மா வீட்டுல போய் இருக்கணும்னு ஆசை இருக்கும் இல்ல? அப்படி ஆசை இருந்துச்சுன்னா அத்தை மாமாவை நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துருவேன் என்று அவன் கூறியதும், என்ன சொல்றீங்க மாமா, இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? ஆமா ரேகா, அங்க அவங்க ரெண்டு பேர் மட்டும்தானே தனியா இருக்காங்க, தனியா இருந்து என்ன பண்ண போறாங்க? அதனால அவங்களையும் கூட்டிட்டு வந்து நம்ம கூடவே வச்சுக்குவேன். அப்ப எல்லாரும் ஒன்னா இருக்கலாம்ல, எந்த பிரச்சனையும் வராது, யாருக்கும் வருத்தம் கிடையாது என்று கூற, இது கூட நல்ல யோசனையா இருக்கு மாமா என்று சந்தோஷமாக சிரித்துக்கொண்டே கூறினாள். அடுத்த நாள் காலை பொழுது விடிந்ததும் பாரதி, காவ்யா, ஆகாஷ், கண்ணன் என்று அனைவரும் தங்களது வீட்டிற்கு புறப்பட தயாராகினர். அப்பொழுது கமலிக்கும் சூர்யாவிற்கும் மிகவும் கஷ்டமாக இருந்தது. காலை உணவை சாப்பிட்டு முடித்த பிறகு பாரதி கமலியிடம், கமலி, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாமா என்றதும் அவள் மௌனமாக தலையசைத்தாள். உன்னோட லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டியா? பண்ணிட்டேன் என்று சோகமாக கூறினாள். அதே நேரம் காவியா, அனி, ஏன் நீங்க ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க? உங்களுக்கு அங்க வர இஷ்டம் இல்லையா என்று கேட்டாள். அப்படியெல்லாம் இல்ல காவியா என்று எதையோ சொல்லி சமாளித்து வைத்தாள். பின்பு அவளது பேக்கை எடுத்துக்கொண்டு சூர்யா அவளை அழைத்து கொண்டு வந்தான். அதே நேரம் காவியா, பாரதி, கண்ணன், ஆகாஷ் அனைவரும் கிளம்ப தயாராக காத்து கொண்டிருந்தனர் கமலியின் வரவுக்காக. கமலி கீழே வந்தவுடன், சரி புறப்படலாமா என்று கேட்டு அவளை அழைத்துச் செல்ல பிரபாவதியோ மனமே இல்லாமல் கமலியை அவர்களுடன் அனுப்பி வைத்தார். சூர்யாவோ வெளியில் எந்த வருத்தத்தையும் காட்டிக்கொள்ளாமல் மகிழ்ச்சியாக சிரித்து கொண்டிருப்பது போல மிகவும் கஷ்டப்பட்டு நடித்துக் கொண்டிருந்தான்.
பிறகு அவர்கள் காரில் ஏறி புறப்பட்டு சென்றவுடன் சூர்யா வேகமாக தன்னுடைய அறைக்கு சென்று அப்படியே மெத்தையில் சாய்ந்து விட்டான். அவனுடைய வருத்தம் என்ன என்று தெரிந்த பிரபாவதி, பிரேமா, நான் சூர்யா கிட்ட போய் பேசிட்டு வரேன், அவன் ரொம்ப வருத்தத்துல இருக்கான் என்றதும், ஆமாக்கா, பாவம் சூர்யா முகமே சரியில்லை, நீங்க போய் கொஞ்சம் அவனுக்கு ஆறுதலா பேசிட்டு வாங்க என்று கூற சரி என்று மேலே சென்றார். பிரபாவதி நேராக மேலே வந்து கதவை திறந்தவர் சூர்யா தன்னுடைய கட்டிலில் குப்புறப்படுத்திக் கொண்டு கண் கலங்கி கொண்டிருப்பதை பார்த்து துடித்து விட்டார். உடனே வேகமாக ஓடி வந்து, சூர்யா, என்னப்பா இது, சின்ன புள்ள மாதிரி கண்ணு கலங்கிட்டு இருக்க என்றதும் வேகமாக எழுந்து அமர்ந்தவன், அம்மா, கமலியை விட்டுட்டு என்னால இருக்கவே முடியாதுமா, ஏமா இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் சொல்லி என்னையும் கமலையும் பிரிச்சுட்டீங்க என்றதும், இல்லப்பா, இது பொதுவா நடக்கிற விஷயம்தான். வளகாப்புக்கு அப்புறம் பொண்ணுங்க பிறந்த வீட்டுக்கு தான் போவாங்க. பாக்கி இருக்கிற கொஞ்ச நாளும் அங்க சந்தோஷமா இருந்தாங்கன்னா குழந்தை நல்லபடியா பிறக்கும் என்பதுதான் ஐதீகம் என்று கூற, கமலி இங்க இருந்த வரைக்கும் சந்தோஷமாதானமா இருந்தா. சரிப்பா, உன்னோட வருத்தம் எனக்கு புரியுது என்று அவர் ஆறுதலாக அவன் தோள்பட்டையில் கை வைத்ததும் அம்மா என்று கதறிக்கொண்டு அவரை அப்படியே அணைத்து கொண்டவன் குலுங்கி குலுங்கி அழுதான். சிறிது நேரம் அவன் மனம் சமாதானம் அடைய வேண்டும் என்பதற்காக அழட்டும் என்று அமைதியாக இருந்து பின்பு அவனை அழைத்து, சூர்யா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றார். இல்லம்மா, இப்ப எதுவுமே பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை என்றதும், இல்லப்பா, இந்த விஷயத்த பேசினா நிச்சயமா உன்னோட மூடு சேஞ்ச் ஆகும் என்றார். அப்படியா, அப்படி என்ன விஷயமா என்று ஆர்வமாக கேட்டான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தே நான் யோசிச்சு தீர்மானமா எடுத்த முடிவுதான் இது. உங்க எல்லார்கிட்டையும் சொல்லி செயல்படுத்தணும், இது மட்டும்தான் இப்போதைக்கு என்னுடைய வேலை என்று அவர் கூற, அம்மா என்ன விஷயம்னு சொல்லுங்க, எனக்கு ஏதோ கொஞ்சம் பதட்டமா இருக்க மாதிரி இருக்கு என்றதும், ஒண்ணுமில்ல சூர்யா, நம்ம இப்ப இருக்க வீடை விட இன்னும் கொஞ்சம் பெரிய வீடா வாங்கணும். எதுக்குமா, இந்த வீடே நமக்கு நல்லா பெருசா போதுமானதான தானே இருக்கு. ஆமாப்பா, போதுமானதாகத்தான் இருக்கு. ஆனா இப்ப வாங்குற வீடு எல்லார் பேர்லயுமே சேர்ந்து இருக்கணும். என்னம்மா சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. சூர்யா, நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பிரிஞ்சு இருக்க முடியாம எவ்வளவு வருத்தப்படுறோம். அப்படி இருக்கும் பொழுது எல்லாருமே ஒரே வீட்டுல நிரந்தரமா இருந்துட்டா அப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் என்றதும் சூர்யாவின் கண்கள் விரிந்தது.
அம்மா, என்ன சொல்றீங்க நீங்க? நீங்க சொல்ற யோசனை கூட நல்லா தான் இருக்கு என்று வேகமாக எழுந்து அமர்ந்தவன் பின்பு பிரபாவதி பேச பேச அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். ஃபர்ஸ்ட் நீ ஒரு நல்ல வீடா பாருப்பா. அந்த வீடு இதை விட ரொம்ப பெருசாவே இருக்கணும். எல்லா வசதிகளும் இருக்கணும். எல்லாருக்குமே தனித்தனியா ரூம்ஸ் இருக்கணும். அந்த வீட்ல யாரெல்லாம் தங்க போறாங்கன்னா அப்பா, நான், நீ, கமலி, காவியா, ஆகாஷ், சம்மந்தி, அப்புறம் ரேகாவோட அப்பா அம்மா, ரேகா, நவீன், அப்புறம் உங்க சித்தி சித்தப்பா, இவங்க எல்லாருமே ஒரே வீட்ல தங்குற மாதிரி அவ்வளவு பெரிய வீடா அத்தனை ரூம்ஸ் இருக்கிற மாதிரி பார்க்கணும் சூர்யா. அம்மா, இதெல்லாம் சாத்தியமா? இவ்வளோ பெரிய வீடு கிடைக்குமா என்றதும், கிடைக்காம என்னப்பா, இவங்க பொறுமையா தேடணும்னா நிச்சயமா நல்லதாவே கிடைக்கும் என்று கூறினார். கண்டிப்பா விசாரிச்சு பாக்குறேன், அந்த மாதிரி ஒரு வீடு கிடைச்சதுன்னா நமக்கும் சந்தோஷம் தானே என்று அவன் கூறிவிட்டு, இந்த விஷயத்த நம்ம லேட் பண்ணவே கூடாதுமா, உடனே அதுக்கான வேலைய நான் ஆரம்பிச்சு விடுறேன் என்றவன் போனை எடுத்து யாருக்கோ போன் செய்து விஷயத்தை சொல்லிவிட்டு போனை வைத்தான். உடனே பிரபாவதியிடம், அம்மா, இந்த விஷயத்தை பத்தி நான் ஒரு முக்கியமான ஆள்கிட்ட சொல்லியிருக்கேன். நமக்கு அந்த மாதிரி வீடு இருந்துச்சுன்னா சொல்ல சொல்லி, நிச்சயமா சீக்கிரமாவே அந்த மாதிரி ஒரு வீடு கிடைக்கும்னு சொல்லி இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி 2-3 வீடு அந்த மாதிரி தயாரா இருக்குதாம்மா. நம்ம நாளைக்கே போய் அந்த வீடெல்லாம் பார்த்துட்டு வரலாமா என்று அவன் கேட்டதும், கண்டிப்பா சூர்யா, இந்த விஷய தள்ளி போடுறதுல எனக்கும் கொஞ்சமும் விருப்பம் இல்லை என்று பிரபாவதி கூற, சரிம்மா, அப்ப நாளைக்கு காலையில நீங்களும் நானும் அப்பாவும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த பத்தி இப்ப யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம் சூர்யா. முன்கூட்டியே நம்ம சொன்னா எல்லாரும் வேண்டாங்கிற மாதிரி தான் ஏதாவது சொல்லுவாங்க. அதை நம்ம செஞ்சுட்டு வந்து அதுக்கப்புறம் அவங்க கிட்ட சொன்னோம்னா எந்த பிரச்சனையுமே இல்லை என்று கூற அவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாகிவிட்டது. தேங்க்ஸ்மா, thank you so much என்று மீண்டும் அவரை அணைத்துக் கொள்ள, எனக்கு இந்த காசு பணம் சொத்து சுகம் எல்லாம் முக்கியம் இல்லை சூர்யா, என் பிள்ளைங்களோட சந்தோஷம்தான் முக்கியம். எல்லாருக்கும் உங்களை மாதிரியே ஒரு அம்மா கிடைப்பாங்களான்னு தெரியலம்மா. ஆனா இந்த உலகத்திலேயே பெஸ்ட் அம்மா யாருன்னு கேட்டா அது என்னோட அம்மா தான் என்று கூற, சரிப்பா, இனிமேலும் நீ இப்படி கஷ்டப்பட்டு கண்ணை கலங்கிட்டு இருக்காத, நிம்மதியா இரு. கண்டிப்பா நம்ம நாளைக்கு போய் அந்த வீட்டை பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நீ ஆபீஸ்க்கு கிளம்புறியா என்றதும், ஆமாமா, இந்த விஷயத்தை கேட்டதுக்கு அப்புறம் இப்போ எனக்கு மறுபடியும் புத்துணர்ச்சி வந்துருச்சு. கண்டிப்பா நான் இன்னைக்கு ஆபீஸ் போக தான் போறேன் என்று வேகமாக சென்று உடையை மாற்றிக்கொண்டு அனைவரிடமும் விடைபெற்று நேராக அலுவலகமும் சென்றான். அதே நேரம் வீட்டிற்கு சென்ற கமலி சூர்யாவிற்கு போன் செய்து, சூர்யா, நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம், ஃப்ரீ டைம்ல அப்போ போய் என்னை வந்து பாருங்க சூர்யா.
ஓகே கமலி, ஃப்ரீயா இருந்தா வரேன், இப்போ நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன், ஆபீஸ்க்கு வந்திருக்கேன் என்று கூறிவிட்டு, சரி நான் அப்புறம் கூப்பிடுறேன் என்று போனை வைத்து விட்டான். அதுவே கமலிக்கு ஒரு மாதிரியாக ஆகிவிட்டது. என்ன இந்த சூர்யா எப்பவுமே இப்படி பண்ண மாட்டாரே, ஆனா ஏன் இன்னைக்கு இப்படி பண்றாரு என்று குழம்பியபடியே போனை வைத்துவிட்டு அவளது அறையிலேயே உலாத்திக் கொண்டிருந்தாள். அதற்கு பிறகு அன்று முழுவதும் சூர்யாவிடமிருந்து அவளுக்கு போன் வரவே இல்லை. அதை நினைத்து அவள் மிகவும் வருத்தத்தில் இருந்தாள். அப்படியே அன்றைய இரவும் கழிந்தது. அடுத்த நாள் காலையில் நேரத்திலேயே எழுந்த பிரபாவதி, கைலாஷ், சூர்யா மூவரும் கிளம்பி வெளியே சென்றனர். அப்பொழுது பிரேமா, அக்கா நாங்களும் அப்படியே எங்க வீட்டுக்கு கிளம்பவா என்று கேட்க, போலாம் பிரேமா, இப்போ ஒன்னும் அவசரம் இல்ல, நானும் சூர்யா அவரும் 3 பேரும் கொஞ்சம் வெளியில போறோம், முக்கியமான வேலையா, எதா இருந்தாலும் நம்ம அப்புறமா பேசிக்கலாம் என்று கூற, சரிங்கக்கா நீங்க போயிட்டு வாங்க, நான் வீட்டை பாத்துக்கிறேன் என்று கூறினார். ரேகாவை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோ, நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன் என்று அவர்களை வழி அனுப்பி வைத்தார். பின்பு காரில் செல்லும் பொழுது கைலாஷ் பிரபாவதியிடம், பிரபா, நீ எவ்வளவு ஒரு அருமையான முடிவு எடுத்திருக்க தெரியுமா? எல்லா மாமியாரும் ஒன்ன மாதிரியே இருந்துட்டாங்கன்னா மாமியார் மருமக சண்டையே வராது. அந்த குடும்பத்துல இருக்கிற ஆம்பளைங்களும் நிம்மதியா சந்தோஷமா இருப்பாங்க என்றதும், எனக்கு எல்லாரும் ஒத்துமையா ஒரே வீட்டுல சந்தோஷமா இருக்கணும். யாரும் யாரையும் பிரிஞ்சிருக்கிறத நினைச்சு வருத்தப்படக்கூடாது. அதுதாங்க எனக்கு வேணும். இந்த காசு பணம் சொத்து சுகம் எல்லாம் நம்ம கடைசியில கொண்டா போக போறோம். நம்ம இருக்கிற வரைக்கும் பிள்ளைகளோட சந்தோஷம்தான் ரொம்ப முக்கியம் என்று கூற, அதே நேரம் அவர்கள் பார்க்க சென்ற வீடு வர காரை நிறுத்திவிட்டு உள்ளே சென்றவர்கள் வீட்டை முழுவதுமாக சுத்தி பார்த்தனர். அவர்களுக்கு வீடு மிகவும் பிடித்துவிட்டது. அப்பொழுது அங்கிருந்தவர், இன்னும் 2 வீடு இருக்கு, அதையும் பாக்குறீங்களா என்றதும், கண்டிப்பா என்று பிரபாவதி கூறிவிட்டு பிறகு அந்த 3 வீடுகளையும் சுற்றி பார்த்துவிட்டு முதலில் பார்த்த அந்த வீட்டையே ஃபைனலும் செய்துவிட்டு வீட்டிற்கு வந்துவிட்டனர். பிறகு வக்கீலிடம் சொல்லி யார் யார் பெயரில் எழுத வேண்டும் என்று அனைத்து டீட்டெயில்ஸையும் கொடுத்துவிட்டு ரெஜிஸ்ட்ரேஷனை வீட்டிலேயே வச்சுக்கலாம், அன்னைக்கு எல்லாரையும் வர வச்சிடுறேன், ஒரே டைம்ல எல்லாரும் சைன் பண்ணி நம்ம ஃபார்மாலிட்டிஸையும் முடிச்சிடலாம் என்று வக்கீலிடம் பேச, அவரும் சரிங்க மேடம், நான் பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு என்னைக்கு வரணும்னு சொல்றேன், அன்னைக்கு நீங்க எல்லாரையும் வர சொல்லுங்க சரிங்களா என்று கூறினார். சரிங்க வக்கீல் சார், ரொம்ப லேட் பண்ணாம சீக்கிரமா இந்த விஷயத்த முடிங்க. என் பையன் என் மருமகளை பிரிஞ்சு ரொம்ப நாள் தனியா வாழறதெல்லாம் என்னால பார்க்கவே முடியாது என்றார். நீங்க கவலையே படாதீங்க மேடம், சீக்கிரமா இந்த விஷயத்த முடிச்சுட்டு உங்களை நான் வந்து மீட் பண்றேன் என்று கூற, சரி என்று போனை வைத்தவர், சூர்யா நீ கவலைப்படாதப்பா, சீக்கிரமாவே நீயும் கமலையும் பிரிஞ்சிருக்கிறதுக்கு முடிய போகுது. இனிமே கால காலத்துக்கும் நீங்க 2 பேரும் சேர்ந்து ஒத்துமையா தான் இருக்க போறீங்க.
இப்போ உனக்கு சந்தோஷமாப்பா என்றதும், தேங்க்ஸ்மா, இப்போ எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்று கூற உடனே கைலாஷ், சரி பிரபா, சூர்யா, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாமா? பிரேமாங்க தனியா இருப்பா. ஆமாங்க, பாவம், நம்ம கிளம்பலாம் என்று மீண்டும் சந்தோஷமாக மூவரும் தங்களது வீட்டிற்கு புறப்பட்டு சென்றனர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பாக்குறீங்க, ஆனா யாருமே லைக் பண்றது இல்ல, சப்ஸ்கிரைப் பண்றதும் இல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு தெரியாம ஒரே குழப்பமா இருக்கு, மனசுக்கு வருத்தமாவும் இருக்கு. ப்ளீஸ் லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.